Hello friends, welcome to Bala Audios. Friends, இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வீட்டுக்காக வந்து ஒரு டீகோடர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இப்போ தான் இந்த இது எல்லா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பழைய கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பழைய ஆம்பு யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஆம்பு வந்து உங்கள் ஆப்டிக்கல் கோஆக்சல் Dolby dts எதுவுமே உங்களுக்கு இருக்காது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் வந்து டீகோடர் ஆம்பு உள்ளே ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் டீகோடர் வாங்கிக்கலாம், வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல. ஜஸ்ட் நீங்கள் நம்முடைய ஏசி மெயின்ஸ் கார்டை சுவிட்ச் போர்டில் பவர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நீங்கள் வந்து உங்களுடைய digital input optical 1 optical 2 coaxial ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் பேக்லேருந்து 6 RC out எடுத்து நீங்கள் வந்து உங்கள் ஆம்பு கொடுத்தா போதும். ஸோ இந்த கண்ட்ரோல் பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட் நம்ம வந்து இது மாதிரி ஃப்ரண்ட் லெஃப்டோட கெயின் கண்ட்ரோல் கொடுத்துக்கணும் நம்ம. இது சரௌண்டோட கெயின் கண்ட்ரோல், இது சென்டரோட கெயின், இது சப்போட கெயின் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கெயின் அட்ஜஸ்ட் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஏன்னா சம்டைம் வந்து சம் சேனல் வந்து கெயின் அதிகமாக கம்மியாக வரும். ஸோ நீங்கள் கரெக்டாக கெயின் கடை உங்களுக்கு வேணுங்கிற கடை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதை நம்ம என்ன பண்ணிக்கணும் நம்ம. நெக்ஸ்ட்டு இந்த ஆம்புடைய பாடி நல்லா குவாலிட்டியாக பாடி தான் போட்டுக்கணும். அதே மாதிரி இதோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரம் துரு பிடிக்காது இந்த பாடியில் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம ஆம்புடைய பேக்கில் பேக் சைட் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பேக்கில் அப்படின்னா வந்து RC output இருக்கும். இப்போ தான் front left right, surround left right, மேலே சென்ட்ரு கீழே சப்பு. அதான் ஃப்ரெண்ட் நெக்ஸ்ட் ஒரு ஏசி கார்டு கொடுத்து பண்ணுமா. இதை நம்ம அப்படியே பேக் சைடு நமக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நான் வந்து உங்கள் டிஜிட்டல் மட்டும் கொடுத்து ப்ளே பண்ணி காட்டுறேன், கேட்டு பாருங்கள் நீங்கள் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் மட்டும் உங்களுக்கு போட்டு ப்ளே பண்ணி காட்டுறேன், கேட்டு பாருங்கள் நீங்கள். ஸோ இது பார்த்தா வந்து ஆடியோ குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரொம்ப பக்காவாக கிளாரிட்டி எடுத்துக்கணும். நம்ம ஆடியோவோட கிளாரிட்டி ரொம்ப தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. கேட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் லெஃப்ட் மட்டும் போட்டு காட்டுறேன். ஃப்ரண்ட் லெஃப்ட் ரெண்டும் ஒன்றா ப்ளே பண்ணுறேன். நீ வந்து கெயின் வந்து உங்கள் வேணும் வச்சுக்கலாம் நீங்கள். கெயின் அதிகமாக கம்மியாக வச்சுக்கலாம் நீங்கள். உங்களுக்கு கெயின் ரொம்ப தேவைப்பட்டா ஃபுல்லாக வச்சுக்கலாம், கம்மியாக தேவைப்பட்டா மீடியமாக வச்சுக்கலாம் நீங்கள். உங்கள் சாய்ஸ் தான் இது உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நான் வந்து சரௌண்ட் மட்டும் போட்டு காட்டுறேன், கேட்டு பாருங்கள் நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தா ஒரிஜினல் டால்பி. இப்போ தான் ஒரிஜினல் டால்பி சரௌண்ட் ப்ளே பண்ணிட்டுருக்கேன், கேட்டு பாருங்கள் நீங்கள். ஒரிஜினல் டால்பி இது.
நீங்கள் கெயின் வேணால் கூட்டி வச்சுக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம். நான் ஃபுல்லாக வச்சு காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து சென்டர் மட்டும் போட்டு காட்டுறேன், கேட்டு பாருங்கள் நீங்கள்.
உன் வாழ்வில் வெளிச்சம் வரும். வத்தி குச்சி பத்தி வரையில வம்பு தும்பு வச்சிக்காதடா யாரும்.
சிச்சரி கியூட்ட காப்பாத்திடவா, கண்ணை கட்டிட்டு சுட்டு நீட்ட கை சேர்ந்திடவா, நீ சன்னோவுக்கு மேல்தான் நீ பெண்ணோ.
நீ piano.
Okay friend, next வந்து சப் வந்து செக் பண்ணி காட்டல. ஏன்னா சப்பு செக் பண்ணுறது வந்து சப்போட பேஸ் வந்து எஃப் ஒன் ரெக்கார்டே ஆகாது. ஸோ அந்த சப்போட செக் பண்ணி காட்டல. பட் ஆடியோ குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பழைய ஆம்ப் இருந்தால் கூட அதுக்கு நீங்கள் தான் டீகோட் நீங்கள் நம்மகிட்ட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இல்லாட்டினா உங்கள் ஆம்பிளே உள்ள டீகோட் உள்ள ஃபிட் பண்ணி கொடுத்தாலும் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அம்மா சவுண்ட் குவாலிட்டி கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. Okay friends, thank you for வாட்சிங்.